ஓம் சாந்தி. சிவபகவானின் மகா வாக்கியம். பாக்கியத்தை உருவாக்குபவரே தந்தையாகிவிட்டார் என்றால் குழந்தைகளின் பாக்கியத்தின் சொத்தில் என்ன குறை இருக்கும்? பாக்கியத்தின் பொக்கிஷத்தின் எஜமானன் ஆகிவிட்டீர்கள் இல்லையா? அந்த மாதிரியான பாக்கியவான் ஒரு பொழுதும் ஏமாற்றம் அடைய முடியாது. நான் உயர்ந்த துணைவனின் துணையில் இருக்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வையுங்கள். சரி பார்த்து கொள்ளுங்கள். பிறகு எப்பொழுதுமே தன் மீது திருப்தியாக இருப்பீர்கள். ஓம் சாந்தி. பாப் தாதாவின் அன்பு நினைவுகள். எப்பொழுதும் ஒவ்வொரு அடி மீது அடியெடுத்து வைக்கும் தந்தையை பின்பற்றி நடக்கும், எப்பொழுதும் ஒவ்வொரு எண்ணத்திலும் துணைவரது துணையை அனுபவம் செய்யும், எப்பொழுதும் ஒருவர்தான் என்னுடைய துணைவர், வேறு யாரும் இல்லை என்று அன்பை வைத்து நடந்து கொள்ளும், எப்பொழுதும் சகஜ யோகி சிரேஷ்ட பாக்கியவான் விசேஷ ஆத்மாக்களுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம்.